எல்லா விதமான முனிவர்களும் சேர்ந்து முருகப்பெருமானுக்கு இந்திரனுடைய மகளாகிய தேவயானையை திருமணம் செய்து வைத்த இடமாக திருப்பரங்குன்றம் விளங்குகிறது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக முருகப்பெருமானுடைய முதல் வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பரங்குன்றத்திலே இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், முருகப்பெருமானுக்கு அங்கே முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கக்கூடிய வேலுக்கு அபிஷேகம் செய்வது திருப்பரங்குன்றத்தினுடைய ஒரு தனிப்பெரும் சிறப்பாக இருக்கிறது. ஆகையினாலே இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சிறப்பு வாய்ந்த அந்த திருப்பரங்குன்றத்திலே சென்று முருகப்பெருமானை நாம் வணங்குவதின் காரணத்தினாலே நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தோஷங்கள் நீங்கி நிவர்த்தி அடைந்து அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் என்பது உண்மை. திருப்பரங்குன்றத்திலே சென்று முருகப்பெருமானை வணங்குவதனால் நமக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கிறதோ, வாழ்க்கையிலே திருமணம் நடக்காமல் தடைகள் ஏற்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முருகப்பெருமானுடைய அறுபடை ஸ்தலங்களிலே முதல் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே அமர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் தேவயானையையும் வணங்கி வர நம்முடைய வாழ்க்கையிலே திருமண தடை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தடைகள் நீங்கி